யாழ்ப்பாணம் நாயன்மார்கட்டு இராமநாதன் வீதியை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்டிருந்த சரோஜினி தேவி ஸ்ரீஸ்கந்தபாலன் அவர்கள் 6-5-2024 திங்கட்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கோபால பிள்ளை அன்னலட்சுமி தம்பதிகளின் அன்பு மகளும், ராசதுரை கமலேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகளும், ஸ்ரீஸ்கந்தபாலன் அவர்களின் பாசமிகு மனைவியும், ராஜ்ராம் ஜெயராம் ஆகியோரது அன்பு தாயாரும், அபிராமி சிவதர்ஷினி ஆகியோரின் அன்பு மாமியாரும், அருளினியன், இதிகாஸ், ஜெய்மால், ஹம்சியா, ஹம்சிகன் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், கருணாநிதி, தயாநிதி, உதயநிதி ஆகியோரின் அன்பு சகோதரியும், ரமணி, இந்துமதி, சிவரஞ்சினி, ஜெயலட்சுமி, ராசலட்சுமி, பாலசுப்ரமணியம், கிருஷ்ணபாலன், ஜெயபாலன், நந்தபாலன், திவ்யபாலன் ஆகியோரது அன்பு மைத்துனியும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் 9-5-2024 வியாழக்கிழமை அன்று அன்னாரது இல்லத்தில் நடைபெற்று பின்னர் நாயன்மார்கட்டு செம்மணி மயானத்தில் பூதவுடல் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் கருணாநிதி. தொடர்புகளுக்கு குடும்பத்தினர், பிள்ளைகள் 9476968989 4, கணவர் ஸ்ரீஸ்கந்தபாலன் 94740748 594, சகோதரன் கருணாநிதி 493050035255 0.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.